ஜோதிமணியை விட 1000 மடங்கு உயர்ந்தவர் வழக்கறிஞர் சுதா. மயிலாடுதுறை காங்கிரஸ் வேட்பாளர் அறிவிப்புக்கு உற்சாக வரவேற்பு. வயது முதிர்ந்த தலைவர்களை புறக்கணித்து புரட்சி செய்த சோனியா, ராகுல் காந்தி. நல்லரசு பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திமுக தலைமையிலான கூட்டணியில் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட 9 தொகுதிகளுக்கு தவணை முறையில் வேட்பாளர்களை அகில இந்திய காங்கிரஸ் மேலிடம் அறிவித்து வருகிறது. திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் மார்ச் 22ஆம் தேதி திருச்சியில் தேர்தல் பரப்புரையை துவக்கினார். மதிமுக வேட்பாளர் துரை வையாபுரி, அருண் நேரு ஆகியோரை ஆதரித்து வாக்கு சேகரித்தார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். தொடர்ந்து தஞ்சாவூர், தூத்துக்குடி ஆகிய எம்பி தொகுதிகளில் திமுக வேட்பாளர்கள் முரசொலி, கனிமொழி, கருணாநிதி ஆகியோரை ஆதரித்து சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். ராமநாதபுரத்தில் போட்டியிடும் கூட்டணி கட்சி வேட்பாளர் நவாஸ் கனிக்கு ஆதரவாகவும் பரப்புரை மேற்கொண்டார் மு.க. ஸ்டாலின். தென் மாவட்டங்களில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்த நேரத்திலும் கூட திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் பெயரை அறிவிக்காமல் காலதாமதம் செய்து கொண்டிருந்தது காங்கிரஸ் மேலிடம். நெல்லையைப் போலவே மயிலாடுதுறை தொகுதிக்கும் வேட்பாளர் பெயரை காங்கிரஸ் அறிவிக்காமல் இழுத்தடித்ததால் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கடைசி நாளான மார்ச் 27ஆம் தேதி அன்றாவது வேட்பாளர் யார் என அறிவித்து விடுமா என்று காங்கிரஸ் மேலிடத்தை பார்த்து கிண்டலடித்தார்கள் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள். மயிலாடுதுறையில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் மணிசங்கர் ஐயர், தற்போதைய எம்பிக்கள் திருநாவுக்கரசர், மருத்துவர் செல்லக்குமார் ஆகியோர் டெல்லி மேலிட தலைவர்களின் கடைக்கண் பார்வைக்காக காத்து கிடந்தார்கள். அதே நேரத்தில் காங்கிரஸ் இளம் தலைவர் ராகுல் காந்திக்கு மிகவும் நெருக்கமானவரும் காங்கிரஸ் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் தலைவரான பிரவீன் சக்கரவர்த்தியும் மயிலாடுதுறையில் போட்டியிட தீவிர முயற்சி மேற்கொண்டதால் வேட்பாளராக யாரை அறிவிப்பது என்று சோனியா, ராகுலுக்கு நெருக்கமான மூத்த தலைவர்கள் திணறிக் கொண்டிருந்தார்கள். மயிலாடுதுறை வேட்பாளராக யாரை அறிவித்தாலும் காங்கிரஸ் மேலிட தலைவர்கள் மீது தமிழ்நாடு காங்கிரஸ் நிர்வாகிகள் வசைமாறி பொழிவார்கள் என்ற அளவுக்குத்தான் மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் அதிருப்தியோடு இருந்து வந்தார்கள். ராகுலின் தேர்வான பிரவீன் சக்கரவர்த்தியா, இல்லை சோனியாவின் தேர்வான மணிசங்கர் ஐயரா? இவர்களை கடந்து திருநாவுக்கரசர், நாசே ராமச்சந்திரன், SP Ramani என மூத்த நிர்வாகிகளின் பெயர்கள் ஒவ்வொரு நாளும் யூகமாக வெளிவந்து கொண்டிருந்த நேரத்தில் தேர்வு பட்டியலில் இடம்பெற்றிருந்த யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை என்ற வகையில்தான் விரக்தியின் உச்சத்திற்கே சென்றிருந்தார்கள் மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள். திமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்டிருக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலினே மனம் வெறுத்து போகும் அளவில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் பெயரை தவணை முறையில் அறிவித்து கடுப்பேற்றியது காங்கிரஸ் மேலிடம். வேட்புமனு தாக்கலுக்கு கடைசி நாளான மார்ச் 27ஆம் தேதிக்கு முதல் நாள் இரவு வரை மயிலாடுதுறை வேட்பாளரை அறிவிக்காமல் கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருந்தது காங்கிரஸ் மேலிடம். மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடுவதற்கு ஆர்வம் காட்டிய காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் டெல்லி தகவலுக்காக தூங்காமல் காத்து கிடந்தார்கள். ஒற்றை வேட்பாளர் தேர்வில் ஒருமித்த முடிவுக்கு வர முடியாமல் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர்கள் அல்லாடி கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலும் கூட மயிலாடுதுறை காங்கிரஸ் நிர்வாகிகளை கொந்தளிக்க வைத்தது. இந்த பின்னணியில்தான் மார்ச் 26ஆம் தேதி பின்னிரவில் மயிலாடுதுறை வேட்பாளராக மகிழா காங்கிரசின் தமிழ்நாட்டு தலைவர் வழக்கறிஞர் சுதா போட்டியிடுவார் என்று டெல்லியில் இருந்து அறிவிப்பு வெளியானது. எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் வேட்பாளர் தேர்வில் நெருக்கடிகளுக்கு அடிபணிந்து சொத்தை வேட்பாளரைத்தான் காங்கிரஸ் மேலிடம் அறிவிக்கும் என்ற அழிக்க முடியாத வரலாற்றை முதல் முறையாக சுக்கு நூறாக உடைக்கும் அளவுக்கு வேட்பாளர் அறிவிப்பில் காங்கிரஸ் மேலிடம் மிகப்பெரிய புரட்சியையே செய்திருந்தது. மார்ச் 26 பின்னிரவில் மயிலாடுதுறைக்கு அறிவிக்கப்பட்ட வேட்பாளரின் பெயரை பார்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுமே சுய நினைவோடுதான் இருக்கிறோமோ என்று ஒரு கணம் திகைத்து போயிருக்கிறார்கள். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக வழக்கறிஞர் சுதாவை காங்கிரஸ் மேலிடம் கடைசி நேரத்தில் அறிவித்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு காங்கிரஸையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கிவிட்டது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 9 தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட்ட போதும் கூட கரூர் ஜோதிமணிக்குத்தான் வாய்ப்பு வழங்கப்பட்டதை தவிர மகளிர் காங்கிரஸை சேர்ந்த தமிழக காங்கிரஸ் பெண் தலைவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ராகுல் காந்தியின் தீவிர விசுவாசியான ஜோதிமணி கரூர் தொகுதியில் சிரமமின்றி வெற்றி பெறுவதற்கு பெரிதும் உழைத்த திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடன் சண்டை போட்டு பெயரை கெடுத்து கொண்டவர் ஜோதிமணி. அதேபோல கரூர் மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகளிடமும் தொண்டர்களிடமும் விரோதத்தை சம்பாதித்து வைத்திருப்பதால் கரூர் தொகுதி வேட்பாளராக மீண்டும் ஜோதிமணியை அறிவிக்க கூடாது என்று கரூர் மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் போர்க்கொடி தூக்கினார்கள். ஜோதிமணிக்கு பதிலாக வேறு பெண் காங்கிரஸ் தலைவருக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்ற கோரிக்கையை முன்வைத்த போதும் அகில இந்திய காங்கிரஸ் மேலிடம் ஜோதிமணியையே மீண்டும் களம் இறக்கியது. மீண்டும் மீண்டும் ஜோதிமணிக்கு வாய்ப்பு வழங்கிவிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் சீனியர்களாக இருக்கும் பெண் தலைவர்களை புறக்கணிப்பதை பார்த்து மனம் நொந்து போனார்கள் பிரபலமான பெண் காங்கிரஸ் தலைவர்கள். தமிழ்நாட்டில் உள்ள பெண் காங்கிரஸ் தலைவர்களின் மன போராட்டத்தை சோனியாவும் ராகுல் காந்தியும் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள் என்ற மனக்குமரல் பெண் காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகளிடம் அதிகமாகவே இருந்து வருகிறது. அதனை வெளிப்படையாக காட்டும் வகையில்தான் விஜயதரணி எம்எல்ஏ அகில இந்திய காங்கிரஸ் தலைவர்கள் மீது பகிரங்கமாகவே குற்றச்சாட்டுகளை கூறிவிட்டு பாரதிய ஜனதாவில் ஐக்கியமாகிவிட்டார். ஒரே ஒரு பெண் எம்எல்ஏவை இழந்துவிட்ட பிறகும் கூட காங்கிரஸ் மேலிட தலைவர்களுக்கு புத்தி வரவில்லை என்று தமிழக பெண் தலைவர்கள் குற்றம் சாட்டி வந்த அதே நேரத்தில் ஜோதிமணிக்கே மீண்டும் எம்பி தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்பட்டதுதான் உச்சபட்ச துரோகம் ஆகும் என்கிறார்கள். தமிழக காங்கிரஸில் உள்ள ஒட்டுமொத்த பெண் நிர்வாகிகளும் சோனியா மீதும் ராகுல் மீதும் வெறுப்புடன் இருக்கிறார்கள் என்ற தகவல் டெல்லி தலைமைக்கும் எட்டியது போல தமிழக காங்கிரஸில் இருந்து பெண் தலைவர்கள் வேறு கட்சிக்கு சென்றுவிடக் கூடாது என்ற பதபதைப்பில் மயிலாடுதுறைக்கு மகிழா காங்கிரஸ் தலைவர் வழக்கறிஞர் சுதாவை வேட்பாளராக அறிவித்து அதிருப்தியில் இருந்த பெண் தலைவர்களை அமைதிப்படுத்திவிட்டது காங்கிரஸ் மேலிடம். வழக்கறிஞர் சுதாவின் பின்னணி என்ன என்று விசாரித்த போது சுவாரஸ்யமான தகவல்கள் அலை அலையென பெருகின. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞராக பணியாற்றி வருபவர் சுதா. 30 ஆண்டுகளுக்கு முன்பு அரசியலில் அடியெடுத்து வைத்த நாளில் இருந்தே காங்கிரஸ் கட்சியில் சஞ்சலமற்ற மனதோடு பயணித்துக் கொண்டிருப்பவர். பாரம்பரியமான அரசியல் குடும்பத்தை சேர்ந்த சுதா அவர் சார்ந்த சமுதாயம் அரசியல் கட்சியாக தமிழகத்தில் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய நேரத்தில் கூட சமுதாய உணர்வோடு அந்த கட்சியில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ளாமல் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மீதான ஆழ்ந்த பற்று கொண்டு காங்கிரஸ் கட்சியிலேயே உறுதியோடு பயணித்து வருபவர். தமிழக காங்கிரசுக்கு உரிய கோஷ்டி பூசலில் சிக்கிக் கொள்ளாமல் கவனமாக நிதானமாக பயணித்து மகிழா காங்கிரஸில் அடிமட்டத்தில் இருந்து ஒவ்வொரு நிலையை கடந்து மகிழா காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவராக கடந்த 2021ஆம் ஆண்டில் பதவியேற்றார். அந்த தலைவர் பதவிக்காக வழக்கறிஞர் சுதா எதிர்கொண்ட போராட்டங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அவரின் நீண்டகால போராட்டத்திற்கு 2024 எம்பி தேர்தலில்தான் வெற்றி கிடைத்துள்ளது. மயிலாடுதுறை எம்பி தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள சமுதாயத்தை சேர்ந்தவர் சுதா என்பதால் வேட்பாளராக அறிவித்ததிலும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மயிலாடுதுறை வேட்பாளர் அறிவிப்புக்காக காங்கிரஸ் மேலிடத்துடன் மல்லுகட்டிய செல்வாக்கு மிகுந்த தலைவர்களை எல்லோரையும் புறக்கணித்துவிட்டு வழக்கறிஞர் சுதாவை காங்கிரஸ் மேலிடம் அறிவித்துள்ளது என்றால் கடந்த 4 நாடாளுமன்ற தேர்தல்களில் முதல் முறையாக காங்கிரஸ் கொள்கையில் உறுதியான நிலைப்பாடு, போராட்டத்திற்கு அஞ்சாத குணம், உண்மையான விசுவாசம், கோஷ்டி அரசியலில் ஈடுபடாத தனித்த ஆளுமை பண்பு, நேர்மை, எளிமை என அரசியல் பாதையை வடிவமைத்து கொண்டவர். ஊடகவியலாளர்களுடன் நேசமிகு பழக்கம் என பல்வேறு பெருமைகளுக்கு சொந்தக்காரரான வழக்கறிஞர் சுதாவின் தேர்வு என்பது தமிழக காங்கிரஸ் கட்சியிலும் கூட அரசியல் குடும்ப பின்னணி இல்லாத ஒருவருக்கு குறிஞ்சி மலரைப் போல எப்போதாவது ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்கும் என்பதை நிரூபிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது வழக்கறிஞர் சுதாவின் தேர்வு என பூரிப்போடு கூறுகிறார்கள் காங்கிரஸ் பெண் தலைவர்கள். கரூர் மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகளில் தொடங்கி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் வரை அனைவருடனும் சண்டை போடும் குணம் படைத்தவர் ஜோதிமணி எம்பி. அவரைப் போல அடாவடி அரசியலை பழகிக் கொள்ளாமல் மகாத்மா காந்தி வழியில், அகிம்சை வழியில், அற வழியில் காங்கிரஸ் கட்சியில் செயலாற்றி வருபவர்தான் வழக்கறிஞர் சுதா என்பதால் பெண் காங்கிரஸ் தலைவர்கள் என்ற அடிப்படையில் ஜோதிமணியோடு வழக்கறிஞர் சுதாவை ஒப்பிட்டால் 1000 மடங்கு உயர்வானவராக வழக்கறிஞர் சுதா திகழ்கிறார் என்கிறார்கள். மயிலாடுதுறை தொகுதிக்கு வழக்கறிஞர் சுதாவை போல மிகவும் பொருத்தமான வேட்பாளர் வேறு யாரும் இருக்க முடியாது. வெளியூரைச் சேர்ந்தவர் என்ற ஒரே ஒரு குறையை தவிர மற்ற அனைத்து அம்சங்களிலும் காங்கிரஸ் வேட்பாளராக களமாடுவதற்கு மிகவும் பொருத்தமானவர் வழக்கறிஞர் சுதா என்பதால் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் கோஷ்டி மனப்பான்மையை மறந்துவிட்டு வழக்கறிஞர் சுதாவின் வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டும் என்பதுதான் மகளிர் காங்கிரஸ் தமிழ்நாடு பிரிவில் உள்ள அனைத்து பெண் நிர்வாகிகளின் உருக்கமான வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்புடன் மீண்டும் சந்திக்கிறோம்.